மஞ்சளில் முக்கியமாக குர்குமின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இதுவே மஞ்சளுக்கு மஞ்சள் நிறத்தை அளிப்பதோடு சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டுள்ளது. இந்த குர்குமின் தோல் அழற்சியை குறைத்து சிவத்தல், வீக்கம், அரிப்பு போன்ற பிரச்சனைகளை தணிக்கிறது. மேலும் காயங்கள் விரைவாக ஆற்றவும், முகப்பரு, சொறி, சோரியாசிஸ் போன்ற தோல் நோய்களை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. மஞ்சளில் vitamin C, vitamin E, vitamin K போன்ற சத்துக்கள் உள்ளன. வைட்டமின் சி தோலின் பிரகாசத்தை அதிகரித்து மற்றும் தோலில் சுருக்கங்கள் வராமல் சருமங்களை பாதுகாக்கிறது. வைட்டமின் இ தோல் செல்களை பாதுகாக்கும் மற்றும் தோலினை ஈரமாகவே வைத்திருக்க, அதாவது ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. வைட்டமின் கே இரத்த உறைவதற்கும் காயங்கள் ஆற்றுவதற்கும் அவசியமாக இருக்கிறது. இவை அனைத்தும் சேர்ந்து தோல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மேலும் மஞ்சளில் பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, மாங்கனீஸ், ஜிங்க் போன்ற கனிம சத்துக்கள் உள்ளன. சத்துக்கள் தோலில் புதிய உருவாக்க, காயங்களை ஆற்ற, உடம்பில் நீர் சத்தை சீராக வைத்திருக்க, எலும்பு மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. ஜிங்க் சத்தானது முக்கிய பங்கு வகிக்கிறது. காணப்படும் மற்றும் நார்ச்சத்து உடலுக்கு சக்தி அளிப்பதோடு இரத்தத்தில் உள்ள ஏற்ற உதவுகிறது. ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுகிறது. பண்டைய நம் முன் காலத்திலிருந்தே நமது வெட்டு காயங்கள் மற்றும் தோலில் ஏதாவது நோய் ஏற்பட்டால் மஞ்சளை பூசி அல்லது மஞ்சளை பூசி குளிக்கும் பழக்கம் வழக்கத்தில் உள்ளது. காயமடைந்த இடத்தில் உற்பத்தியை சாதகமாக பாதுகாக்கிறது. விரைவில் ஆறிவிடும் மற்றும் அரிப்பு உள்ளவர்கள் மஞ்சளையும் வேப்பிலையையும் சேர்த்து அரைத்து பூசுவதன் மூலம் ஒட்டுமொத்த தோல் தினமும் பாலில் மஞ்சள் கலந்து குடித்து வரலாம். மஞ்சள் மசாலா பொருள் மட்டுமல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்மளை பாதுகாக்கும் ஒரு மருத்துவ. கடலை மாவு, மஞ்சள், பால் அல்லது தயிர் ஆகியவற்றை கலந்து முகத்தில் பூசினால் முகத்தில் ஏற்படும் பரு மற்றும் முகம் பொலிவு பெறும்.